Hi friends, welcome back to Krishthiya's View. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டியான மாங்காய் கறி Recipe தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, எங்களோட வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்க மாமரத்துக்கு போயிட்டு ரெண்டு பெரிய சைஸ் மாங்காவை வந்து பறிச்சுட்டு வந்து நல்லா அதை நாங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அந்த மாங்காயை வந்துட்டு நீள நீளமாக ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறமேட்டு குட்டி குட்டி சைஸ் மாங்காவாக வந்துட்டு கட் பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குட்டி சைஸாக வேணும், இல்லை வந்துட்டு பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு ஒரு வந்து பாத்திரத்தில் எண்ணெய் வந்துட்டு ஊற்றிக்கிறோம். எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு கடுகு வந்துட்டு போட்டுக்கிறோம். கடுகு போட்டு நல்லா வந்துட்டு கடுகு வந்து பொரியணும். பொரிஞ்சி வந்ததுக்கு அப்புறமேட்டு வெந்தயம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். வெந்தயம் போட்டோம் அப்படின்னா மாங்காய் கறி ரொம்பவே வந்துட்டு டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு சீரகம் போட்டுக்கிறோம். சீரகமும் வெந்தயமும் நல்லா வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவை வந்துட்டு ஃபுல்லாக நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். போட்டு லைட்டாக வந்துட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த வந்து எண்ணெயோட மாங்காய் வந்து மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அப்புறம் மாங்காய் கறிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கணும். சப்போஸ் நீங்கள் அதிகமான மாங்காய் எடுத்திருந்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு பியூர் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் வந்துட்டு போட்டுக்கிறோம். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா வந்துட்டு மிளகாத்தூள் போட்டதுக்கு அப்புறமேட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிடணும். அப்புறம் மாங்காய் கறி மேலே லைட்டாக வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டுருங்க. எதுக்கு அப்படின்னா அப்போ தான் வந்து தீஞ்சிராது, அடி பிடிச்சிராமல் இருக்கிறதுக்காக தான் லைட்டாக வந்து தண்ணி வந்து தெளித்து வைக்கிறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணிங்க அப்படின்னா அந்த மசாலாலாம் மாங்காய்க்குள்ளே இறங்கி எசன்ஸோடு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபைனலாக வந்துட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நல்லா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட எடுத்து நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாங்காய் கறியை வந்துட்டு ஒரு வந்து 2-3 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். இது வந்து கெட்டு போகாது, ரொம்பவே வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு கண்ணாடி பவுல் இல்லை வந்து கைப்படாத பொருளாக இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலி இந்த மாங்காய் கறி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வந்து ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ண சொன்னோம். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த வந்து மாங்காய் கறியோட சுட சுட சாதம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டாட்டா.